அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கொச்சிக்கடை மற்றும் கட்டுவாப்பேட்டிய தேவாலயங்களில் உயிர் நீத்த 167 பேரும் நம்பிக்கையின் சாட்சியாளர்களாக பெயரிடப்பட்டனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் விசாரணைகள் தொடர்பில் கர்தினால் ஆண்டகையினால் ஜனாதிபதியிடம் 7 கோரிக்கைகள் முன்வைப்பு. பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதி சுயாதீன விசாரணையின் மூலம் வழங்கப்படும், ஜனாதிபதி உறுதி. ஸ்ரீ தலதா தரிசனம் இன்று முற்பகல் 11 மணிக்கு ஆரம்பம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்த 167 பேர் நம்பிக்கையின் சாட்சியாளர்களாக இன்று பெயரிடப்பட்டனர். கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்தில் இன்று காலை நடைபெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் 6ஆம் ஆண்டினை முன்னிட்டு விசேட ஆராதனை நடைபெற்றது. கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்டோர் கொட்டாஞ்சேனை சென்ட் லூசியா தேவாலயத்திலிருந்து கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயம் வரை பேரணியாக சென்றிருந்தனர். கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்தின் விசேட ஆராதனைகள் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் உயிர்நீத்தவர்களை நினைவு கூர்ந்து 2 நிமிட மௌன அஞ்சலியின் பின்னர் ஆரம்பமாகின. உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து மெழுகுவர்த்திகளும் ஏற்றப்பட்டன.
දිව්‍ය පූජා යාගයට ආ බැතිමතුන්.
இந்த நிகழ்வின் சர்வமத தலைவர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள் மற்றும் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தரப்பினர், அவர்களின் குடும்பத்தினர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதனையடுத்து உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் உயிர் நீத்த 167 பேரும் நம்பிக்கையின் சாட்சியாளர்களாக பெயரிடப்பட்டனர். நம்பிக்கையின் சாட்சிகளின் பட்டியல் கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையினால் பிரகடனப்படுத்தப்பட்டது.
Proclamation of the official announcement of the Dicastery for the Causes of Saints about the catalog of the Witnesses of the Faith.
புனிதர்களுக்கான டிகாஸ்டரியின் உத்தியோகபூர்வ அறிவிப்பை பிரகடனப்படுத்துதல்.
His Eminence Marcello Cardinal Semeraro, Prefect of the Dicastery for the Causes of Saints in the Vatican, has communicated to me by letter dated 21st November 2024, bearing protocol number BAR 8762/21, that the names Of the 167 Catholics who lost their lives in the tragic attack on April 21, 2019 in the Catholic churches of St.
வத்திக்கானின் புனிதர்களுக்கான டிகாஸ்டரியின் தலைவரான பேரருட் திரு Marcelo Semeraro 2019 April 21ஆம் தேதியன்று Kochchikade புனித அந்தோனியார் தேவாலயம், Katuwapitiya புனித செபஸ்டியன் தேவாலயங்களில் நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் உயிர்நீத்த 167 கத்தோலிக்கர்களின் பெயர்களையும் வீரத்தின் சரித்திரம், சமூக மற்றும் மத ரீதியிலான விடயங்களை உள்ளடக்கிய அவரின் வீரத்தின் உந்துதல் என்பவற்றை கருத்திற்கொண்டு அவர்களை நம்பிக்கையின் சாட்சியாளர்களின் பட்டியலில் உள்ளடக்கியுள்ளதாக 2024 November மாதம் 21ஆம் திகதி கடிதம் ஒன்றின் ஊடாக எனக்கு அறிவித்தார்.
Anthony's Kochchikade and St. Sebastian's, considering the context of their heroism, which includes historical, social and religious elements of heroism.
விசுவாசத்தின் சாட்சியாளர்கள் 167 பேரில் 57 பேர் கொச்சிக்கடை புனித அந்தோணியார் தேவாலயத்தில் உயிர் நீத்தவர்களாவர்.
St. Anthony's Church, Kochchikade. The names: Ravi Margaret Mary, Otricia Charles, Subramaniam Christopher, BSA Harshani Srimali.
இதனையடுத்து சர்வமத தலைவர்கள் கருத்து வெளியிட்டனர்.
අදට වසර 6කට පෙර අපි අත්දුටුවේ
6 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற குண்டு தாக்குதல்களை நாம் கிறிஸ்தவ தேவாலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக பார்க்கவில்லை. அனைத்து மத ஸ்தலங்கள் மீதும் சமூக கட்டமைப்பு மீதும் மேற்கொள்ளப்பட்ட மோசமான தாக்குதலாகும். அதில் பாதிக்கப்பட்ட அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றேன். காயத்திற்குள்ளாகி இன்றும் கஷ்டங்களை அனுபவிக்கின்றவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
සුවය ප්‍රාර්ථනා කරමු.
வெளிநாட்டு எம்பசிடர்மாருக்கும் கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த அசம்பாவித செயலினால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்கள், தேவாலயத்தின் உள்ளே நடந்த அசம்பாவித நிகழ்வில் பாதிக்கப்பட்டு உயிர் நீத்த அனைவருக்கும் எமது இந்து ஆகம முறைப்படி அவர்களுக்கு ஆத்ம சாந்தி வேண்டி பிரார்த்திப்போம். ஆத்ம சாந்தி வேண்டி பிரார்த்திப்பதோடு அன்றைய தினம் இந்நிகழ்வில் பாதிக்கப்பட்ட அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் ஏனைய நண்பர்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவிப்பதோடு.
මුස්ලිම් අය සහ කිතුණු කතෝලික සමාජය අතර ඝට්ටනයක් ඇති කරන්න
முஸ்லிம்களுக்கும் கத்தோலிக்கர்களுக்கும் இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்தி அதில் தாம் பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலாகவே நான் இதனை பார்க்கின்றேன். உலகின் சனத்தொகை 900 கோடியாகும். எனினும் அதில் மனிதர்கள் சிலரே உள்ளனர். மனதினால் உயர்ந்தவர்களே மனிதர்கள். எனவே நாம் அனைவரும் மனிதர்களாக இருப்பதற்கு முயற்சிப்போம். நான் சரியாக செயற்படுகின்றேன், எனது மனச்சாட்சிக்கு அமைவாக செயற்படுகின்றேன் என்றால், சட்டத்தின் பிரகாரம் செயற்படுகின்றேன் என்றால் நாமும் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எமக்கு அரச பாதுகாப்பு உள்ளது, இறைவனின் பாதுகாப்பு கிடைக்கும். எனவே எப்போதும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்போம்.
හැමතිස්සෙම අයුක්තිය අසාධාරණයට එරෙහිව නැගී සිටිමු.
நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய புனித அந்தோணியார் தேவாலயத்தில் ஏப்ரல் 21 தாக்குதலில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று காலை விசேட ஆராதனைகள் நடைபெற்றன.
උත්ථානයත් ජීවනයත් මම වෙමි. මා අදහගන්නා මැරුණත් ජීවත් වන්නේය.
මුල සිටම ඔබ වහන්සේට මිනිසා කළේ ඔබ වහන්සේට පිටුපා ඔබ වහන්සේගෙන් ඈත් වීම නොවේද?
අපගේ වැරදි මා කරුණෙන් වහන්සේ අපට සේවය අපෙන් මිදුණු.
දාන කළ මහිමාගේ ප්‍රේමණීය
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்டியன் தேவாலயத்தில் உயிரிழந்தவர்கள் விசுவாசத்தின் சாட்சியாளர்கள் என இன்று பெயரிடப்பட உள்ளனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலி நிகழ்வுகள் கிறிஸ்தவ தேவாலயங்களில் இடம்பெற்றிருந்ததுடன் ஏனைய மத வழிபாட்டு தலங்களிலும் மணி ஒலிக்க விடப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தன. தாக்குதலின் விசாரணை நடவடிக்கைகளை சுயாதீனமாக முன்னெடுப்பதற்காக குறித்த நிறுவனங்களுக்கு தேவையான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தலைமையில் தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
දැන් මම දන්නවා පාස්කු ප්‍රහාරයට අවුරුදු 6ක් පිරෙනවා. මේ අවුරුදු 6න් අවුරුදු 5මාරක්ම තිබුණේ.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்களாகின்றன. இந்த 6 வருடங்களில் 5.5 வருடங்கள் என்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் விசாரணைகளுக்காக இருக்கவில்லை, விசாரணைகளை மறைப்பதற்காகவே இருந்தது. ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கைகள் கிடைத்தன. அதாவது ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டு நீண்ட காலமாக சாட்சி விசாரணைகள் இடம்பெற்று 1500 பேரிடம் வாக்குமூலங்கள் பெறப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அந்த அறிக்கையை நடைமுறைப்படுத்தப் போவதில்லை என அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த நிலைமையே காணப்பட்டது. அப்படி என்றால் என்ன? 5.5 வருடங்களாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை விரிவுபடுத்தும் அரசாங்கம் இருக்கவில்லை. மாறாக அந்த விசாரணைகளை மழுங்கடிப்பதற்காகவே 5.5 ஆண்டுகளாக இந்த அரசாங்கம் செயற்பட்டுள்ளது. இப்போது இந்த அரசாங்கத்திற்கு 6 மாதங்களாகியுள்ளன. விசாரணை செய்யும் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துள்ளது. நாம் விசாரணைகளை கண்டிப்பாக முன்னெடுப்போம். சில சாதகமான பிரதிபலன்கள் கிடைத்த வண்ணம் உள்ளதாக எமக்கு அறிய கிடைக்கின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நாம் தலையிடப் போவதில்லை. மிகவும் சுயாதீனமான விசாரணைகளுக்காக கதவுகளை நாம் திறந்து இடமளித்துள்ளோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கிடைப்பதற்காக, அவர்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக தலையீடு செய்யும் அரசாங்கமே எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். நாம் இந்த நிறுவனத்தை வலுப்படுத்துவோம். சுயாதீன விசாரணைகளுக்காக சந்தர்ப்பத்தை நாம் வழங்குவோம். விசாரணைகளுக்கு அமைய சட்டமாதிபர் திணைக்களத்தினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தினால் தீர்ப்பு வழங்கப்படும். இந்த நாட்டின் பொறுப்பு தேசிய மக்கள் சக்தியான எம்மிடம் வழங்கப்பட்டுள்ளது. உங்களது உண்மையையும் பங்களிப்பையும் நீங்கள் எமக்கு வழங்கியுள்ளீர்கள். அதனை நாம் நிறைவேற்றுவோம்.
තිබෙනවා ඔබගේ ශක්තිය සහ දායකත්වය මත. ඔබ අපිට ලබා දී තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் அரங்கில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
தேர்தல் காலத்திலே பொருட்கள் வந்தால் வாங்கி எடுங்க. இது நாங்கள் எங்களுடைய கட்சியை சேர்ந்து நாங்கள் செய்ய போறதும் இல்லை, நாங்கள் செய்யறதும் இல்லை, அதை அனுமதிக்கவும் இல்லை. ஆனால் லஞ்சமாக இது வழங்கப்படுது என்று சொல்லி சொன்னால் இது அவங்களுடைய காசு அல்ல, இது எங்களுடைய மக்களுடைய வரி காசை களவெடுத்து வாங்கின பொருட்கள் தான். நீங்க இந்த அனைத்து பொருட்களையும் வாங்கி எடுத்து எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு நேரே மாத்திரம் உங்களுடைய புல்லடியை நீங்கள் போட வேண்டும்.
வாக்களிக்க முன்.
திருகோணமலை மாவட்டத்தின் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் எந்த வாக்காளர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இன்று இருக்கின்ற ஒரே ஒரு தெரிவு, நம்பிக்கையான தெரிவு குதிரை சின்னம் தான், தேசிய காங்கிரஸ் தான். நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். இந்த சபைகளை, பிரதேச சபை, கிண்ணியாவினுடைய நகர சபை, ஏனைய குச்சவெளி சபை என்று எல்லா சபைகளையும் எங்களுக்கு தேசிய காங்கிரசுக்கு தர முடியுமாக இருந்தால் தேசிய காங்கிரசின் தலைமை முறையாக வழிகாட்டும்.
வாக்களிக்க முன்.
இத்தனை வருடங்கள் நாங்கள் தேர்தலிலே வாக்களித்து அனுப்பினவர்கள் எதிர்கட்சியாளர்களாக போய் ஆளுங்கட்சியில் அமர்ந்த காலங்கள் இருந்தது. ஆனால் இந்த 5 வருடமும் கனவில் கூட விசேடமாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் தெளிவாக பிரிக்கப்படும். காரணம், ஊழல்வாதிகள் ஒருபோதும் தேசிய மக்கள் சக்தியோடு இணைய முடியாது. இம்முறைதான் எதிர்கட்சி என்றால் என்ன, ஆளும் கட்சி என்றால் என்ன என்பது தெளிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது.
வாக்களிக்க முன்.
வரலாற்று சிறப்புமிக்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்ததாதுவை நேரடியாக தரிசித்து வழிபடுவதற்கான வாய்ப்பு இன்று 4வது நாளாகவும் மக்களுக்கு கிட்டியுள்ளது.
புத்த பகவானின் புனித தந்த தாதுவை தரிசித்து வழிபடுவதற்காக நாட்டின் நாற்றிசைகளிலிருந்தும் மக்கள் கண்டி நகருக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். எதிர்வரும் 27ஆம் தேதி வரை தினமும் முற்பகல் 11 மணி முதல் மாலை 5:30 மணி வரை புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக கண்டு வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் உள்ளது. புனித தந்த தாதுவை வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் நலன் கருதி குடிநீர், சுகாதார வசதிகள் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டி நகரில் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதுடன் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட பஸ் மற்றும் ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் 28ஆம் தேதி வரை 2 மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலினால் கண்டி நகரை அண்மித்த பகுதிகளில் உள்ள 50 பாடசாலைகளுக்கு இன்று முதல் எதிர்வரும் 25ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் மூடப்பட உள்ளதாக மத்திய மாகாண கல்வி திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுக்காக தற்போது நிர்ணயிக்கப்பட்ட கால வரையறை ஏதேனும் காரணத்துக்காக நீடிக்கப்பட்டால் குறித்த பாடசாலைகள் தொடர்ந்தும் மூடப்பட்டிருக்கும் என மத்திய மாகாண கல்வி திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக கண்டிக்கு வருகை தரும் போலீஸ் முப்படையினர் தங்குவதற்காகவும் தலதா வழிபாடுகளுக்காக வருகை தரும் அங்கவீன முற்ற மற்றும் முதியோர் தங்குவதற்காகவும் தேவைக்கேற்ப வசதிகளை வழங்குவதற்காக குறித்த பாடசாலைகள் பயன்படுத்தப்பட உள்ளன. தொடர்வது விளையாட்டுச் செய்தி. IPL cricket தொடரின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 9 விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றது. மும்பை வான்கடே மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியின் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி களத்தடுப்பை தெரிவு செய்துள்ளது. இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்தாடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 176 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 177 எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்பெடுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 9 விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது. இதனிடையே IPL cricket தொடரின் இன்றைய போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் பலப்பரீட்சை நடத்தவுள்ளன. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் இன்றிரவு 7:30க்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.